ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ராத்திரி 10 மணிக்கு நீ மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதா அர்த்தம் அப்படின்னு எவனோ ஒருத்தன் பிக் பாஸ் ஹவுஸ்ல பார்வதிக்கு எதிராக மொட்டை கடுதாசி எழுதி போட்டுட்டாங்க. சும்மாவே சலங்கை கட்டி ஆடுவாங்க நம்ம பார்வதி. இப்போ இந்த மொட்டை கடுதாசி வேறயா, இதையே அப்படியே கண்டென்ட்டா மாத்தி வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பார்வதி. அப்படி என்னத்தான் எழுதிருக்கும் அந்த மொட்டை கடிதாசில, அதை யார் எழுதியிருப்பா அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா? பார்வதி அவர்கள் கடந்த 3 நாளா வீக்லி டாஸ்கான ஸ்கூல் டாஸ்க்ல வார்டன் கேரக்டரை பங்கெடுத்து சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க பார்வதி. இந்த வீட்டில் இருக்கிற சமையல் வேலை எல்லாத்தையும் செய்யறதாகட்டும், ஸ்கூல் பசங்க கிட்ட வார்டனா ரொம்ப அழகா பாசமா நடந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் சூப்பரா ஹேண்டில் பண்ணி இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை தட்டி தூக்க போறாங்க நம்ம பார்வதி. இந்த நிலையில பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் பார்வதிக்கு மொட்டை கடிதாசி ஒன்ன அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த மொட்டை கடிதாசில என்ன எழுதி இருந்ததுன்னா, வார்டனுக்கு அசிஸ்டன்டான எஃப்ஜே, அதாவது பார்வதியோட அல்லக்கை அவன், இந்த ஹாஸ்டலோட எடுபுடி அவன், அசிஸ்டன்ட் வார்டன்னு அவன் பேரு, அவனுடைய கையில காயத்தை ஏற்படுத்தி விட்டு அவனை வேலை செய்யாம அனுப்பிவிட்டு அவங்களுடைய வசதிக்காக தர்மலிங்க சாரை கிச்சனுள்ள கொண்டு வரது தான் பார்வதியின் சதி திட்டம். கிட்டத்தட்ட பார்வதிக்கும் தர்மலிங்க சாருக்கும் ஏதோ சம்திங் சம்திங் பேட் கனெக்ஷன் போல விஜே பார்வதிய கேரக்டர் அசாசினேட்டா அதுல பண்ணி வச்சிருக்காங்க. இதை படிச்ச உடனே பார்வதி அவர்கள் கொந்தளித்து எழுந்துட்டாங்க. சார், இந்த லைனை பாருங்க சார், எந்த அளவுக்கு கேவலமா எழுதிருக்காங்க பாருங்க சார். இது கேரக்டரா இருந்தாலும் வார்டனை சொன்னாலும் இது தப்பு தப்பு தான் சார். இது விஜே பார்வதியை சொன்னாலும் தப்பு, இது வார்டனை சொன்னாலும் தப்பு, இது எந்த விதத்துல நியாயம் சார் அப்படின்னு பிரின்சிபலான நம்ம பிரஜனுக்கிட்ட பயங்கரமா கதறி அழுகுறாங்க நம்ம பார்வதி. டாஸ்க் முடியிறப்போ சிறப்பான சம்பவமா இருக்கே இந்த பார்வதிக்கு. எப்படியோ பல்ல கடிச்சிங்கன்னு இந்த டாஸ்கை முடிச்சா போதும்னு இருப்பாங்க நம்ம பார்வதி. அதுக்கப்புறம் வார்டன் கேரக்டர்ல இருந்து வெளியே வந்து பார்வா வந்து வச்சு செய்ய போறாங்க எல்லாரையும். இந்த மொட்டை கடிதாசியை பொறுத்த வரைக்கும் யார் எழுதியிருப்பான்னு பாத்தீங்கன்னா வேணா மேலதான் எனக்கு டவுட்டா இருக்கு. அவங்க தான் இதை கண்டிப்பா எழுதியிருப்பாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்ல ஆரம்பத்துல இருந்து ரொம்ப ஓவரா பண்றது பாத்தீங்கன்னா வேணா தான். கேமரால அவங்க தெரியணும், கண்டென்ட்ல அவங்க வரணும்ட்டு ரொம்ப ரொம்ப சில்லித்தனமா எதையாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க வேணா. இந்த எஃப்ஜே கூட காதல் கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேர்ல ரெண்டு பேரும் லூட்டி அடிக்கிறாங்க பாருங்க. ஐயோ எப்பா எப்பா பார்க்க முடியல. இதை பண்ணா கேமரால வருவோன்னு நல்லா தெரிஞ்சு பண்றாங்க. அது அப்பட்டமா நமக்கே தெரியுது. கண்டிப்பா பாத்தீங்கன்னா நீங்களும் வந்து இதை உணர்ந்திருப்பீங்க. இவங்க இதுக்கே வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல வேற இருக்காங்க. கண்டிப்பா அந்த வாரம் இவங்க தான் வந்து எலிமெண்ட் ஆகி போக போறதா ஒரு தகவல் வேற வெளியாயின்னு இருக்கு. இந்த காதல் கண்டென்ட்டை வச்சு விஜய் டிவி அவங்க வியனாவை எலிமினேட் செய்யாமல் ரம்யாஜாவை எலிமினேட் செஞ்சு அனுப்பினாலும் அனுப்பிடுவாங்க இந்த மாமா டிவி. இவங்க எஃப்ஜேவை குட்டிவாடன் குட்டிவாடன் அப்படின்னு செல்லமாக வர கூப்பிடுவாங்க. இந்த லெட்டரை இவங்க தான் எழுதிக்கிறதா ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அரோரா மேலேயும் சந்தேகப்படுறாங்க. இந்த வீட்டில் இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த சனியன் பாரு தான் அப்படின்னு எரிச்சலாக பேசினாங்க அரோரா. அவங்களுக்கு தான் பார்வை பிடிக்காது, அதனால அரோரா எழுதியிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் வேற ஏற்படுது. ஏன்னா அந்த லெட்டரில் அடுப்பாங்கரை அப்படின்னு ஒரு வார்த்தை தெள்ள தெளிவாக தமிழில் வந்து எழுதியிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு தமிழ் புலமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோராக்கு மட்டும்தான். ஆனால் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா வேணா எழுதுற மாதிரி காட்டுறாங்க. வேணாக்கு அந்த அளவுக்கு தமிழ் புலமை கிடையாது. ஏன்னா அவங்க மதர் டங் தமிழ் கிடையாது. அடுப்பாங்கரைன்ற தமிழ் எழுத்த எழுதுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து தமிழ் புலமை இல்லை. இப்போ எனக்கு என்னமோ அரோரா மேலே தான் டவுட்டாக இருக்கு. இந்த மொட்டை கடுதாசி விஷயம் பூதகரமாக வெடிச்சு இந்த வாரம் Vijay Sedhupathi அவர்கள் இந்த லெட்டரை யார் எழுதுனா அப்படின்றத குறும்படம் மூலமாக காட்டுறாரோ இல்லை அவங்க வாயாலே வந்து யாருன்னு ஒத்துக்க வைக்கிறாரோ என்று பார்ப்போம். அந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள இந்த லெட்டரை நான் தான் எழுதுனேன், தவறு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு இந்த லெட்டர் பிரச்சனையை இதோட முடிச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த லெட்டரை யார் எழுதுனா அப்படின்றத கடைசி வரைக்கும் காட்டாமல் இருந்தாங்கன்னா இந்த வாரம் வீக்லி டாஸ்கில் இந்த லெட்டரை எழுதுனவங்க யார், இதோ இவங்க தான் அப்படின்னு குறும்படம் போட்டு பார்வதிக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரெண்டாவது ப்ரொமோ வரைக்கும் யார் இந்த லெட்டரை எழுதுனாங்கன்ட்டு ப்ரொமோவில் ரிவீல் பண்ணாம தான் இருக்காங்க. விஜே பார்வதி இந்த லெட்டரை படிச்சதுலேருந்தே பயங்கர எமோஷன் ஆகி சோபால படுத்துக்கின்னு கானா வினோத்துக்கிட்ட ஏன்டா இந்த மாதிரி கேரக்டர் எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கதறி கதறி அழுகுறாங்க. இந்த வாரமே நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு போய் தொலைகிறேன், இந்த மாதிரிலாம் கேரக்டர் அசைனேட் பண்ணி நான் வீட்டை விட்டு போகிறத விட நானே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க நம்ம பார்வதி. கரெக்டு தானே பார்வதி? இதை நீங்க மற்றவங்களுக்கு பண்ணும்போது நீங்க யோசிக்கணும்ல, நம்ம பண்றது தானே நமக்கு திரும்ப வரும். கமருதீன் உங்ககிட்ட நல்லா தானே பழகிட்டு இருந்தான். பாரு ஒரு கட்டத்துக்கு மேல கமருதீன் மேலேயே பழிய போட்டு திவாகரை கூட்டு உட்கார வச்சு அவன் எனக்கு அன்வான்ட் டச்சஸ் பண்றான், சிறையில என்கிட்ட பேட் டச் பண்ணான் அப்படின்னு அவன் மேலேயே அவதூறு குற்றச்சாட்டை வச்சிங்கல்ல, அதை வர கேமரால வர ரெக்கார்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்டே திரும்ப வந்து நீங்க பழகிட்டு இருக்கீங்க, அவன் கேரக்டரையும் நீங்க அசாசினேட் பண்ணீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை அவெல்லாம் என்ன ஆளு, சனியை மூஞ்ச பார்த்தால பிடிக்கல அப்படி இப்படின்னு பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசி சுபிக்ஷாவை திட்டினீங்க. அந்த பொண்ணையும் கேரக்டர் அசாசினேட் பண்ணீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோராக்கு அவங்க ஏதோ டேபிளில் வந்து எதையோ அடுக்க போய் அதை நீங்க ஆபாச குறியீடு பண்றா திவாகரை பார்த்து அப்படின்னு அரோரா மீது ஒரு குற்றச்சாட்டை நீங்க வச்சீங்க. அந்த பொண்ணு அப்படிலாம் பண்ணலன்னு விஜேஎஸ் ஒரு எபிசோட்ல டேபிள் கட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து அதை வச்சு காட்டி உன்னை வச்சு செய்தாரு.
அப்போ அந்த அரோரா பொண்ணுக்கு நீ பண்ணது என்ன? கேரக்டர் அசாசினேட் தானே? இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேட் மூணு பேரை நீ பண்ணிட்டு இப்போ வந்து வார்டனை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டாங்கன்னு இப்படி கதறி எழுதிங்கன்னா பிக் பாஸை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களை இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டாங்களா பார்வதி? ஸோ இது பேர் தான் கர்மான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் தான் லெட்டர் எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே முன்னுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா பார்வதி பற்றி நல்லா தெரியும். ஐயையோ, நம்ம மன்னிப்பு கேட்டால் கூட பார்வதி வந்து விட மாட்டாங்க, நம்மளை வச்சு செய்து ருத்ரதாண்டம் ஆடிடுவாங்க அப்படின்னு யாருமே வந்து இந்த லெட்டரை நான் எழுதலை அப்படின்னு மன்னிப்பு கேட்க வர மாட்டாங்க. கண்டிப்பாக குறும்படமாக தான் வெளியாகும். ஸோ மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.